இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலம் மத்திய அரசு இளைஞர்களின் எதிர்காலத்தை மாற்றியமைத்து வருகிறது. இது குறித்த செய்தி தொகுப்பினை காணலாம்.
மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்ட இளைஞர்களை ஊக்கப்படுத்திடும் போது அந்த ஊக்கம் பல்வேறு நல்ல மாற்றங்களை சமுதாயத்தில் உருவாக்கும். அந்த வகையில் மத்திய அரசு இளைஞர் நலனில் கூடுதல் அக்கறையுடன் பல்வேறு வழிமுறைகளை உருவாக்கி வருகிறது. தொழில்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்ற மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் என்கிற உன்னத திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பரஸ்பர கடன் உத்தரவாத திட்டத்தின் அடிப்படையில் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு நூறு கோடி ரூபாய் வரையிலான கடன்களுக்கு அறுபது சதவீதம் உத்தரவாதத்தை அரசு வழங்குகிறது. சேலம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது இளைஞர் வினோத்குமார் சூரிய சக்தியால் கிடைக்கும் மின்னாற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் தொழில் முனைவோராக உள்ளார். இந்தியாவில் முதல் முறையாக தன்னிச்சையாக ஆராய்ச்சி செய்து லித்தியம் அயன் பேட்டரி மற்றும் எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம்கள் உருவாக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். இவரது முயற்சியை பாராட்டி மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் ஒன்பது புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் கடனை பாரத ஸ்டேட் வங்கி வழங்கியுள்ளது. மேலும் பணப்புழக்க கடனாக எட்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்திடும் வகையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமையில் நடைபெற்ற சிறப்பு விருந்தோம்பல் நிகழ்ச்சியில் சேலத்தைச் சேர்ந்த இளம் தொழில் முனைவோரான வினோத்குமார் பங்கேற்றார். குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்ற இந்நிகழ்வில் கலந்து கொண்டது மிகுந்த உத்வேகத்தை அளித்திருப்பதாக கூறுகிறார் இளைஞர் வினோத்குமார்.
இந்தியாவிலேருந்து நம்ம இதை மேக் பண்ணி அப்ராடுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், ப்ளஸ் பேன் இண்டியா பண்ண போகிறோம். ஸோ இந்த கான்செப்டில் என்னை அங்கே அவங்க கூப்பிடும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரியில் நம்மளை அவங்க ரெப்ரசன்ட் ப பண்ணி கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது எனக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருந்துச்சு.
உற்சாகமிக்க இளைஞர்களால் உலகின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிறது நம் தாய் திருநாடு. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் வினோத்குமார் போன்ற இளம் தொழில் முனைவோரை உருவாக்குவதுடன் தொழில்துறையில் நாட்டின் சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்து வருகிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.